ஒருமுறை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களிடையே எழுந்து நின்று உரையாற்றினார்கள். அப்போது அவர்களிடம், மக்களிடையே மிகவும் அறிந்தவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், நான் தான் என்று பதிலளித்து விட்டார்கள். ஆகவே அவர்களை அல்லாஹ் கண்டித்தான். ஏனெனில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வே அறிந்தவன் என்று சொல்லாமல் விட்டுவிட்டார்கள். ஆகவே அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், இல்லை, இரு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தில் என் அடியார் ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை விட அதிகமாக அறிந்தவர் என்று சொன்னான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவா, அவரை நான் சந்திப்பதற்கு யார் வழிகாட்டுவார் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ், நீங்கள் ஒரு மீனை எடுத்து அதை ஒரு ஈச்சங்கூடையில் போட்டுக்கொள்ளுங்கள், அப்படியே கடற்கரையோரமாக நடந்து செல்லுங்கள், நீங்கள் எங்கே அந்த மீனை தவறவிடுகிறீர்களோ அங்கேதான் அவர் இருப்பார் என்று சொன்னான். அதன்படியே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய உதவியாளர் யூஷா இப்னு நூன் அவர்களும் ஒரு மீனை எடுத்து கூடையில் போட்டுக்கொண்டு நடந்தார்கள். அவர்கள் ஒரு பாறையருகே சென்று சேர்ந்தபோது அங்கே படுத்து ஓய்வெடுத்தார்கள். உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூங்கிவிட்டார்கள். மீன் குதித்து வெளியேறி கடலில் விழுந்தது. அது கடலில் சுரங்கம் போல் வழியமைத்துக் கொண்டு செல்லத் தொடங்கிவிட்டது. மீனின் வழியில் குறுக்கிடாதவாறு நீரோட்டத்தை அல்லாஹ் தடுத்துவிட மீனைச் சுற்றி ஒரு வளையம் போல் தண்ணீர் ஆகிவிட்டது. மீதமிருந்த இரவும் பகலும் அவர்கள் நடந்து சென்று கொண்டேயிருந்தார்கள். இறுதியில் அடுத்த நாள் வந்தபோது தம் உதவியாளரை நோக்கி, நமது காலை சிற்றுண்டியை கொண்டு வா, நாம் நமது இந்த பயணத்தால் மிகவும் களைப்படைந்து விட்டோம் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் கட்டளையிட்ட இடத்தை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாண்டி செல்லும் வரை அவர்களுக்கு களைப்பு ஏற்படவில்லை. அவர்களின் உதவியாளர் அவர்களிடம், நாம் அந்த பாறையில் ஓய்வெடுக்க தங்கினோமே, பார்த்தீர்களா, அங்கேதான் நான் மீனை மறந்து தவறவிட்டுவிட்டேன். அதை நினைவில் வைத்திருக்காதபடி ஷைத்தான் தான் எனக்கு அதை மறக்கடித்து விட்டான். அது வியப்பான முறையில் கடலில் வழியமைத்துக் கொண்டு சென்றுவிட்டது என்று சொன்னார். மீனுக்கு அது தப்பிக்க வழியாகவும் அவ்விருவருக்கும் அது வியப்பாகவும் அமைந்தது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த உதவியாளரிடம், அதுதான் நாம் தேடிக்கொண்டிருந்த இடம் என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் இருவரும் வந்த வழியே திரும்பி சென்றார்கள். இறுதியில் அந்த பாறையை அடைந்தார்கள். அங்கே ஒரு மனிதர் தம்மை முழுவதுமாக ஆடையால் போர்த்தியவராக அமர்ந்திருந்தார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு சலாம் கூற அம்மனிதர் அவர்களுக்கு பதில் சலாம் சொன்னார். பிறகு, உங்களுடைய இந்த பகுதியில் அறியப்படாத சலாம் உங்களுக்கு மட்டும் எப்படி வந்தது? நீங்கள் யார் என்று ஹில் அலைஹிஸ்ஸலாம் வினவினார்கள். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் தான் மூஸா என்று பதிலளித்தார்கள். அதற்கு அம்மனிதர், இஸ்ரவேலர்களின் இறை தூதரான மூசாவா என்று கேட்டார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆம், உங்களுக்கு கற்றுத்தரப்பட்டுள்ள அறிவிலிருந்து எனக்கும் சிறிது நீங்கள் கற்றுத்தருவதற்காக நான் உங்களிடம் வந்திருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு அவர், மூசாவே, அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்த ஓர் அறிவு என்னிடம் உள்ளது, அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்த ஒரு வகை அறிவு உங்களிடம் உள்ளது, அதை நான் அறிய மாட்டேன் என்று சொன்னார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உங்களை தொடர்ந்து வரட்டுமா என்று கேட்டார்கள். அவர், உங்களால் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது, நீங்கள் அறியாத விஷயத்தை எப்படி சகித்துக் கொண்டிருப்பீர்கள்?
என்று கேட்டார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினார் நீங்கள் என்னை பொறுமையாளராக காண்பீர்கள், எந்த விவகாரத்திலும் உங்களுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். பிறகு இருவரும் கடற்கரையோரத்தில் நடந்து சென்றார்கள். அப்போது மரக்கலம் ஒன்று அவர்களை கடந்து சென்றது. அதன் உரிமையாளர்களான ஏழை தொழிலாளர்களிடம் தங்களை ஏற்றிச் செல்லும்படி பேசினார்கள். அவர்கள் ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை வாடகை கேட்காமல் ஏற்றிச் சென்றார்கள். அவர்கள் இருவரும் மரக்கலம் ஏறியபோது சிட்டுக்குருவி ஒன்று வந்து மரக்கலத்தின் விளிம்பின் மீது விழுந்தது. பிறகு அது கடலில் அலகால் ஒரு முறை அல்லது இருமுறை கொத்தி நீர் அருந்தியது. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் மூசாவே, இந்த சிட்டுக்குருவி தன் அலகால் கொத்தி நீரருந்தியதால் இந்த கடலிலிருந்து எவ்வளவு நீரை எடுத்திருக்குமோ அந்த அளவுதான் என் அறிவும் உங்கள் அறிவும் அல்லாஹ்வின் அறிவிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார்கள். அப்போது ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் ஒரு கோடரியை எடுத்து மரக்கலத்தின் அடித்தள பலகை ஒன்றை கழற்றிவிட்டார்கள். ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரக்கலத்தின் பலகையை கழற்றிய பின்புதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிய வந்தது. உடனே மூசா நபி அவர்கள், என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? வாடகை இல்லாமலே நம்மை ஏற்றி வந்தவர்களின் மரக்கலத்தை வேண்டுமென்றே ஓட்டையாக்கிவிட்டீர்களே, அதில் சவாரி செய்பவர்களை மூழ்கடிக்கவா இப்படி செய்தீர்கள்? நீங்கள் மிக பெரும் கொடுஞ்செயலை செய்துவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். கலிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களால் என்னுடன் பொறுமையோடு இருக்க முடியாது என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் மறந்துவிட்டதை வைத்து என்னை தண்டித்து போகச் சொல்லிவிடாதீர்கள், என் விஷயத்தில் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் தடவையாக பொறுமை இழந்தது அவர்கள் மறந்து போனதால் தான். பிறகு கடலிலிருந்து அவர்கள் வெளியேறிய போது சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை கடந்து சென்றார்கள். ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அச்சிறுவனின் தலையை பிடித்து தமது கையால் இப்படி பிடுங்கி தனியே எடுத்துவிட்டார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஒரு பாவமும் அறியாத ஒரு பச்சிளம் உயிரை அல்லவா நீங்கள் கொன்றுவிட்டீர்கள்? அவன் வேறெந்த உயிரையும் பறிக்கவில்லையே, நீங்கள் மிகவும் தீய செயலை செய்துவிட்டீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என்று நான் முன்பே சொல்லவில்லையா என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதற்கு பின்னால் நான் உங்களிடம் ஏதாவது விளக்கம் கேட்டால் என்னை உங்களுடன் வைத்திருக்காதீர்கள், என்னிடமிருந்து பிரிந்து செல், உங்களுக்கு தக்க காரணம் கிடைத்துவிட்டது என்றார்கள். மீண்டும் இருவரும் நடந்தார்கள். இறுதியில் ஓர் ஊருக்கு வந்தார்கள். அந்த ஊர் மக்களிடம் உணவு கேட்டார்கள். ஆனால் அவர்கள் அவ்விருவரையும் உபசரிக்க மறுத்துவிட்டார்கள். அந்த ஊரில் சாய்ந்தபடி கீழே விழலாமா என யோசித்துக் கொண்டிருந்த சுவர் ஒன்றை இருவரும் கண்டார்கள். இதை கண்ட உடனே கலிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சுவரை நிலை நிறுத்துவோம் என்பதற்கு அடையாளமாக தம் கையால் இப்படி சைகை செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த சமுதாயத்தாரிடம் நாம் வந்து உணவு இல்லை, விருந்துபசாரம் செய்யவும் இல்லை, அவ்வாறிருந்தும் வேண்டுமென்றே நீங்கள் அவர்களுடைய சுவரை செப்பனிட்டுள்ளீர்கள். நீங்கள் விரும்பியிருந்தால் அதற்கு கூலி வாங்கியிருக்கலாம் என்றார்கள். ஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதுதான் நானும் நீங்களும் பிரிய வேண்டிய நேரம். உங்களால் பொறுமையாக இருக்க முடியாத விஷயங்களின் விளக்கத்தை நான் உங்களுக்கு இப்போது அறிவித்து விடுகிறேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா நபி அவர்கள் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினோம். அவ்வாறிருந்தால் அல்லாஹ் அவ்விருவரின் நிகழ்ச்சிகள் பற்றி இன்னும் நிறைய எடுத்துரைத்திருப்பான் என்று சொன்னார்கள். ஹில்ரு நபி அதனுடைய விளக்கத்தை சொன்னார்கள். அவர்களுக்கு முன்னே ஒரு மன்னன் ஆளும் பகுதி இருந்தது. அவன் ஒவ்வொரு பழுதில்லாத ஒழுங்கான மரக்கலத்தையும் நிர்பந்தமாக அபகரித்துக் கொண்டிருந்தான். அதனால் அந்த பலகையை எடுத்தார்கள். மேலும் அந்த சிறுவனுடைய விஷயம் என்னவெனில், அவன் இறைமறுப்பாளனாக இருந்தான். அவனுடைய தாய் தந்தையர் இறைநம்பிக்கையாளர்களாக இருந்தனர். மூன்றாவதாக அந்த சுவரை சரி செய்தது யாதெனில், அந்த சுவர் அந்த பட்டினத்திலுள்ள அனாதைச் சிறுவர் இருவருக்குரியது. அதன் அடியில் அவ்விருவருக்கும் சொந்தமான புதையல் உள்ளது. அவ்விருவருடைய தந்தை சாலிஹான நல்ல மனிதராக இருந்தார். எனவே அவ்விருவரும் தக்க பிராயமடைந்து தம்மிருவரின் புதையலையும் வெளிப்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும் என உம்முடைய இறைவன் நாடினான். இவையெல்லாம் உம் இறைவனுடைய ரஹ்மத்தில் நின்றும் உள்ளவை. என் விருப்பு வெறுப்பின்படி எந்த காரியத்தையும் செய்யவில்லை. எதை பற்றி நீர் பொறுமையாக இருக்க முடியவில்லையோ அதன் விளக்கம் இதுதான் என்று கூறினார்.